இங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகள் எப்பொழுதுமே இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இந்தியா நாடு பாதுகாப்பாவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான போலியான செய்திகளை தொடர்ந்து பரப்பிட்டே இருப்பானுங்க. அவனுங்க கிட்ட போயிட்டு பக்கத்து நாடான பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய நிலைமை எப்படி இருக்கு, அதே மாதிரி இந்த சிஏனா என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கேளுங்க, அதுக்கு பதிலே சொல்ல மாட்டானுங்க, திரு திரு திருன்னு முழிப்பானுங்க. அவனுங்களுடைய செவுல அடிக்கிற மாதிரி ஒரு உண்மையான சம்பவத்தை கொண்டு வந்திருக்க, அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுடைய ஒரு வீடியோவை ரொம்ப மோசமான முறையில சில உத்தமர்கள் எடிட் பண்ணிருக்காங்க. அது இப்போ பூதாகரமா வெடிச்சிருக்கு. இத மாதிரி போலியான வீடியோவை எடிட் பண்ணி பரப்பலானுங்க இல்லையா, அவங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பாஜக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், தமிழகத்தினுடைய முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவருடைய வழக்குல சில சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதையும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கு ஓய்வெடுக்க போயிருக்கார் இல்லையா, அந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா இங்க நிறைய பேர் கேள்விகளை கேள்வியா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு, இது ஒரு செக்குலர் நாடுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. தயவு செய்து அது மாதிரியான கருத்துக்கள் யாரும் நம்பவே நம்பாதீங்க. பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு மதத்தின் அடிப்படையில தான் உருவாயிருக்கு. பாகிஸ்தான் மதத்தின் அடிப்படையில உருவாயிருக்கு, அது இஸ்லாமிய நாடா உருவாயிருக்கு. இங்கிருந்து பிரிஞ்சு போன நாடான இந்த பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடாமா, ஆனா இந்தியா வந்து மத சார்பற்ற நாடாமா. இந்த காங்கிரஸ் ஆட்சி செய்யும் பொழுது பண்ண அத்தியாசங்கள் தான் இது எல்லாமே. இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி செய்யும் போது இந்த எமர்ஜென்சின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த காலகட்டத்துல தான் செக்குலர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இவங்களா ஆட் பண்ணாங்க, திணிச்சாங்க. அதுக்கு முன்னாடி செக்குலர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்முடைய சட்டத்துல கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவருடைய வாக்கு வங்கிக்காக இந்த காங்கிரஸ் போட்ட நாடகம் தான் அது. இதை பத்தி எல்லாம் நிறைய பேச வேணாம், இன்னொரு நாள் நம்ம சரியான நபர் கூட இந்த விவகாரம் குறித்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம். இங்க பல பீச்சாங்கை சித்தாந்தவாதிகளா இருக்கானுங்க. அவனுங்க எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியர்களுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியே தான் பேசிட்டு திரிவானுங்க. மத்திய அரசாங்கம் எந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அதுக்கு எதிராக பேசணும், அதுக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தூண்டி விடுவானுங்க. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சிஏஏ. இந்த சிஏஏ குறித்து எவ்வளவு தவறான விஷயத்த கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவு தவறான விஷயத்த இஸ்லாமியர்கள் மத்தியில இவனுங்க கொண்டு போய் சேர்த்திருக்கானுங்க. முக்கியமா இந்த பீச்சாங்கை சித்தாந்தவாதிகள் கொண்டு போய் சேர்த்திருக்கானுங்க. இஸ்லாமியர்களை பயமுறுத்தி சிஏஏ குறித்து தவறான விஷயங்களை சொல்லி அவங்கள பதட்டம் அடைய வச்சு ஏகப்பட்ட அட்டகாசங்கள் இவனுங்க செஞ்சிருக்கானுங்க. இப்போ உங்களுக்காக ஒரு வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். அந்த வீடியோவை பார்த்தாலே போதும், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களான ஹிந்துக்களோட நிலைமை அங்க எப்படி இருக்கு, இந்த சிஏஏ ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்க ஏகப்பட்ட பொய்யான அவதூறான செய்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பார்த்தாலே போதும், அது எல்லாமே தூள் தூளா உடைஞ்சிரும். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை தயவு செய்து பாருங்க.
இருபத்தி மூன்று கோடி மக்கள் தொகையை கொண்ட பாகிஸ்தானில் தொன்னூற்று ஆறு சதவீதம் பேர் முஸ்லிம்கள், இந்துக்கள் இரண்டு புள்ளி ஒரு சதவீதம், கிறிஸ்தவர்கள் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம். இதனால் சிறுபான்மையின சிறுமிகள், இளம் பெண்களை கடத்தும் சம்பவம் அந்நாட்டில் தொடர்கதையாக நடக்கிறது. இந்துக்கள் அதிகம் வாழும் சிந்து மாகாணத்தில் உள்ள பெனாசிராபாத் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் திலீப் குமார். இவரது பதினான்கு வயது மகள் அதே பகுதியில் முஸ்லிம் ஆசிரியரிடம் டியூஷன் படித்து வந்தார். நேற்று முன்தினம் மூன்று மர்ம ஆசாமிகள் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வீடு புகுந்து பதினான்கு வயது மகளை கடத்தினர். தங்க நகைகளையும் கொள்ளையடித்தனர். திலீப் குமார் போலீசில் புகார் செய்தார். போலீசார் விசாரணை நடத்தினர். உங்கள் மகளை கண்டுபிடித்து விட்டோம், விருப்பப்பட்டுத்தான் இஸ்லாம் மதத்துக்கு மாறி டியூஷன் ஆசிரியரை திருமணம் செய்து கொண்டார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது என திலீப் குமாரிடம் போலீசார் கூறினர். சிறுமியை கோர்ட்டில் போலீசார் ஆஜர்படுத்தினர். தான் பெற்றோருடன் செல்ல விரும்புவதாக சிறுமி கூறினாள். ஆனால் நீதிபதி பெற்றோருடன் அனுப்ப மறுத்துவிட்டார். அவளை யாரோ மிரட்டியுள்ளனர், அதனால் தான் இப்படி பேசுகிறாள், எனவே அவள் போலீஸ் பாதுகாப்பிலேயே இருக்கட்டும் என கூறி வழக்கு விசாரணையை நீதிபதி ஒத்திவைத்தார். அந்த சிறுமியை போலீஸ் வேனில் ஏற்றிச் செல்லும் போது தந்தை ஓடிச் சென்று மகளிடம் பேசுகிறார். மகள் கதறி அழுதபடி அப்பாவின் கைகளில் முத்தமிடும் வீடியோவை சமூக வலைதளங்களில் மனித உரிமை ஆர்வலர்கள் வெளியிட்டுள்ளனர். சிறுமிகள் கடத்தப்படும் சமயங்களில் மேஜர் என்றும் காதலனுடன் ஓடிச் சென்று விரும்பியே மதமாறி திருமணம் செய்தாள் என்றும் போலீசார் வழக்கை ஜோடிக்கின்றனர். இதுபோன்ற வழக்குகளில் போலீஸ் தாக்கல் செய்யும் ஆவணங்களையே கோர்ட் நம்புகிறது. குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கு ஆபத்து வரக்கூடும் என்பதால் பெண்ணை பெற்றவர்களும் தொடர்ந்து வழக்காட விரும்புவதில்லை. இதனால் இந்து பெண்கள் கடத்தலை சட்டப்படி தடுக்க முடியவில்லை. பரிதாப நிலை தொடர்கிறது என மனித உரிமை ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
இதை மாதிரி கேடுகெட்ட காரியங்கள் தொடர்ந்து இந்த பாகிஸ்தான்ல நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிஏஏ சட்டத்தையே கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி இந்த சிஏஏ சட்டமானது இந்தியாவில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது இந்தியர்களுக்கே கிடையாது. நம்ம நாட்டுக்கு அண்டை நாடுகள்ல இருக்கக்கூடிய சிறுபான்மையான மக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில கபோதிகள் அதை ரொம்ப அழகா திரிச்சு இங்க கூட இஸ்லாமியர்களை தூண்டி விட்டு அந்த சட்டம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாங்க. இஸ்லாமிய நாடான பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. ஹிந்துக்களுடைய நிலைமை மட்டும் கிடையாதுங்க, அங்க சிறுபான்மையினரா இருக்கக்கூடியவர்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. எப்ப பார்த்தாலும் இதே மாதிரியான செய்திகள் வந்துட்டே தான் இருக்கும். இந்த செய்தியிலே கூட பாருங்க, அந்த பொண்ணு டியூஷனுக்கு போயிருக்கு டியூஷனுக்கு போயிருக்கு அந்த டியூஷன் மாஸ்டர் என்ன மாதிரியான காரியத்தை பண்ணிருக்கான் பாருங்க. அந்த நாட்டுல உடைய போலீஸும் அப்படிதான் கிடக்கு, அங்க கூட நீதிமன்றமும் அப்படிதான் கிடக்கு. இத மாதிரியான விஷயங்கள் இருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் சிஏஏ அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு ஃபாஸ்டாக் மாதிரி தான். ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி இந்த ஒரு விஷயத்த திசை திருப்பி இங்களுடைய இஸ்லாமியர்களை தூண்டி விட்டு போராட்டம்லாம் பண்ணானுங்க பாத்தீங்களா? பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாகும் போது அந்த நாட்டுல ஹிந்துக்கள் எவ்வளவு பர்சன்டேஜ்ல இருந்தாங்க, இப்போ அந்த நாட்டுல இந்துக்கள் எவ்வளவு பர்சன்டேஜ்ல இருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து போய் பாருங்க. அதே மாதிரி பங்களாதேஷ்லயும் பங்களாதேஷ்லயும் அதே நிலைமை தான். இங்க நம்முடைய பாரதத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இங்க இருந்த இஸ்லாமியருடைய பர்சன்டேஜ் எவ்வளோ, இப்போ இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படிங்கிறத தயவு செய்து கொஞ்சம் போய் பாருங்க. இந்த லட்சணத்துலதான் இந்தியாவை இஸ்லாமிய நாடா மாத்தணும், இந்தியாவை கிறிஸ்துவ நாடா மாத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலதுங்கெல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்குங்க. அதுக்கு ஒத்து உதுற வகையில இங்க இருக்கக்கூடிய பீச்சாங்கை சித்தாந்தவாதிகளும் அப்படிதான் இருக்கானுங்க. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறத தயவு செய்து பாருங்க. China will try to manipulate election in India and U S using A I generated content warns Microsoft. அதாவது இந்தியா மற்றும் அமெரிக்கால நடக்கக்கூடிய இந்த தேர்தல் இருக்கு இல்லையா, அந்த தேர்தல்ல பதட்டத்தை உருவாக்குற விதமா ஏஐ மூலமா ஜெனரேட் பண்ணப்பட்ட போலியான ஆடியோக்கள், போலியான வீடியோக்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிராகவோ இல்லைன்னா குறிப்பிட்ட கட்சியின் கேண்டிடேட்டுக்கு எதிராகவோ இந்த சப்பமுகனுங்க பரப்ப போறானுங்க அப்படிங்கிறத எச்சரிக்கிற செய்தி தான் இது. ஆல்ரெடி அந்த சப்பமுகனுங்க இந்த ஒரு விஷயத்த இந்த தைவான்ல நடந்த தேர்தல்ல ட்ரை பண்ணிருக்கானுங்களாமா, அதுல அவனுங்க எதிர்பார்த்ததையும் நடத்திருக்கானுங்களாமா. இந்த செய்தி வந்த ஒரு சில தினங்கள்ல நம்ம நாட்டுல பாஜகவுக்கு எதிராக சில ஆடியோக்கள், சில வீடியோக்கள் போலியா கிரியேட் பண்ணப்பட்டது எல்லாமே பயங்கரமா சர்க்குலேட் ஆச்சு. அதுவும் சமீபத்துல நம்ம நாட்டினுடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பேசினதா ஒரு போலியான வீடியோவை பயங்கரமா எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த வீடியோல நம்முடைய அமித்ஷா அவர்கள் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி உடைய இடஒதுக்கீடுகளை நாங்க எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னதா எடிட் பண்ணிருக்கானுங்க. முன்னாடி பின்னாடி எல்லாம் எடிட் பண்ணிட்டு இப்படிப்பட்ட மோசமான விஷயத்தை பரப்பக்கூடிய ஒரு வீடியோவை ரெடி பண்ணிருக்கானுங்க. அதை பயங்கரமா சர்க்குலேட்டும் பண்ணிருக்கானுங்க. கேவலமான விஷயத்தை செஞ்சது யாருன்னு இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கல. எடிட் பண்ணப்பட்ட அந்த போலி வீடியோவை இங்க இருக்கக்கூடிய உலக உத்தமர்கள், இந்த காங்கிரஸ்காரங்க, கம்யூனிஸ்ட்காரங்க, திராவிட சித்தாந்தவாதிக, இவங்க எல்லாருமே பயங்கரமா ஷேர் பண்ணிருக்காங்க. உங்களுக்காக ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாருங்களேன். ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம், டிபில யாரு? நம்முடைய பப்புஜி. என்னன்னா எல்லாரையும் தெருவில் நிற்க வைப்பேன், மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் அப்படின்ட்டு அமித்ஷா சொன்னதா இவன் சொல்லியிருக்கான். உண்மையிலேயே அமித்ஷா அவர்கள் அப்படி சொன்னாரா? கிடையாது, அப்படி சொல்லவே இல்லை. இவனுங்க எடிட் பண்ணி இத மாதிரியான ஒரு போலியான வீடியோவை பரப்பியிருக்கானுங்க. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இருக்கு, இதையும் பாருங்க. கல்கி குமார், இது சரியான திராவிட சொம்பு. இது என்ன சொல்லியிருக்குன்னா, மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் இடஒதுக்கீடு ரத்து. சேம் வீடியோ, ஓகேங்களா, சேம் வீடியோ இவன் பரப்பி வச்சிருக்கானுங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவை பரப்பியிருக்கானுங்க. இது பெரிய அளவுல இஷ்யூ ஆனதுக்கு அப்புறமா எவன்லாம் இந்த மாதிரி வீடியோவை போட்டானோ அவன் எல்லாமே அதை டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டானுங்க. இந்த விவகாரமானது இப்போ பூதாகரமா வெடிச்சிருக்கு. அதனால பாஜக பல சம்பவங்களை செஞ்சிருக்காங்க. அதுல முதல் படியா அஸ்ஸாம்ல நடந்ததை பாருங்க.
அமித்ஷாவின் போலி வீடியோ, அஸ்ஸாமில் ஒருவர் கைது. மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் போலி வீடியோ விவகாரத்தில் ரீதோம் சிங் என்பவரை அஸ்ஸாம் மாநில போலீசார் கைது செய்துள்ளனர். ரீதோம் சிங் கைது செய்யப்பட்ட தகவலை அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் என அமித்ஷா பேசியதாக போலி வீடியோ பரப்பியதால் கைது. இந்த ரீதம் சிங் இருக்கா இல்லையா, இவன் இத மாதிரி கேவலமான காரியத்தை பண்ணது மட்டும் இல்லாம என்ன போஸ்ட் போட்டிருக்கான் பாருங்க. Request people to slam, criticise Modi, B J P government, Himanta, any ministers, M L A, M Ps of B J P openly on social media, just don't be life threatening. ஓகேங்களா? Terms of reputed senior lawyers and legal professionals across Assam and India will make sure you are never arrested. Will do your case for free. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இந்த பிரீத்தம் சிங் என்ன சொல்றான், நம்மளுடைய சட்டமானது நமக்கு கருத்து சுதந்திரம் கொடுத்திருக்கு. அந்த கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில நீங்க பாஜக எம்எல்ஏக்கள், பாஜக எம்பிக்கள், பிரதமர் மோடி, ஹிமந்த பிஸ்வா சர்மா இவங்க எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணுங்க, ஸ்லாம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இவன் அவனோட ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்கா. அதை அவன் பின்னடு போஸ்டாவும் வச்சிருக்கான். நீங்க இது மாதிரிலாம் பண்ணுங்க, பயப்படாம பண்ணுங்க, உங்களை யாராச்சும் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா நாங்க உங்களை வெளியே எடுக்கிறோம், கைது செய்வாங்கன்னு பயந்து நீங்க அவங்கள விமர்சனம் பண்ணாமலாம் இருக்காதுங்க, தைரியமா விமர்சனம் பண்ணுங்க, என்ன மாதிரியான வேணாலும் நீங்க விமர்சனம் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கான். இப்போ அந்த ரீதம் சிங்கை தான் ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்கள் கைது செஞ்சிருக்காரு. இந்த விவகாரமானது இதோட நிக்கல, இதையும் கொஞ்சம் பாருங்க. உள்துறை அமைச்சர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசியதாக போலி வீடியோ வெளியிட்ட விவகாரத்தில் தெலுங்கானா முதல்வர் தெலுங்கானா முதல்வருக்கு டெல்லி காவல்துறை சம்மன் அனுப்பியது. முதல்வருக்கே இப்படி என்றால் டிஎன்எல், அதாவது தமிழகத்தில் அந்த வீடியோ வெளியிட்டவர்களின் நிலை என்ன அப்படின்ற மாதிரி போட்டுட்டு அந்த திமுக சொம்பு சொன்ன இல்லையா கல்கி குமார், அவன் அப்புறமா இன்னொருத்தன் நியாயக்குரல் சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒண்ணு அவனெல்லாம் அட்டாக் பண்ணி வச்சிருக்காரு. அதாவது தெலுங்கானா முதல்வருக்கே சம்மன் அனுப்பியிருக்காங்க டெல்லி போலீஸ். ஓகேங்களா? இந்த விவகாரத்துல நம்முடைய தலைவர் மோடி அவர்களே நேரடியா இறங்கியிருக்காரு. இத பாருங்க. Through the fake videos conspiracy in being asked to create tension in society. For democracy, peace and harmony in the country, I would urge the people of the country to expose fake videos and pictures and report them to the police. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதே மாதிரி பாஜக சொன்ன உடனே இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் உடனே கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், மண்ணாங்கட்டி அது இதுன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடே ஊபிஸ், சாதாரண ட்வீட்டுக்கு உங்களை விமர்சனம் பண்ற மாதிரி சாதாரண ட்வீட்டுக்கும் போஸ்ட்டுக்கும் விடியற் காலையில தீவிரவாதிகளை அரெஸ்ட் பண்ற மாதிரி அரெஸ்ட் பண்ணீங்க. இப்ப என்னடா கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் சொல்றீங்க? இத மாதிரிலாம் பண்ணிட்டு நீங்க கருத்து சுதந்திரம் பத்தி பேசலாமா? உங்களுக்கு அந்த தகுதி இருக்குதா? நெக்ஸ்ட், தமிழகத்துடைய முன்னாள் இலாக்கா இலாக்கா அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவருடைய வழக்குல நடந்த சில சம்பவங்களை பற்றி பார்க்கலாம். இதை பாருங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தரக்கூடாது, அமலாக்கத்துறை. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பிறகும் எம்எல்ஏ பொறுப்பில் உள்ளதால் இன்ஃபுளுன்சியல் பர்சனாக உள்ளார். வழக்கு தொடர்புடைய சாட்சியங்களை அழிக்க வாய்ப்புள்ளதால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. விசாரணையின் போது செந்தில் பாலாஜி உரிய ஒத்துழைப்பை வழங்கவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல். இந்த நியூஸ் கார்டுல இந்த செய்தி குறித்தான விஷயமானது அவ்வளவு தெளிவா இல்ல. இது குறித்து ஒரு திடல் தற்குறி ஒரு தெளிவான போஸ்ட் ஒண்ணு போடுது, அதை போடுறோம் பாருங்க. நிரஞ்சன் குமார் இந்த தற்குறி பத்தி உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பிரேக்கிங்: பண மோசடி வழக்கில் செந்தில் பாலாஜி தொடர்ந்து மேல்முறையீட்டு மனுதாரர் விசாரணை மே ஆறாம் தேதிக்கு ஒத்திவைப்பு. செந்தில் பாலாஜிக்கு எந்த நிவாரணமும் வழங்கக்கூடாது என அமலாக்கத்துறை இடைக்கால மனு தாக்கல் செய்திருந்தது. முன்னூத்தி இருபது நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறேன். ஆனால் வேண்டுமென்றே இந்த வழக்கில் தாமதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே கடைசி நேரத்தில் பதில் மனுவை அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருக்கிறது என செந்தில் பாலாஜி தரப்பு குற்றச்சாட்டு. பதில் மனுவை நாங்கள் இன்னமும் படித்து பார்க்கவில்லை. எனவே வழக்கின் விசாரணையை மே ஆறாம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக நீதிபதிகள் அறிவிப்பு. மே பதினெட்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஏழாம் தேதி வரை உச்ச நீதிமன்றத்தில் கோடை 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 விடுமுறையா? அடே தற்குறி, அது வெறும் கோடை விடுமுறை மட்டும்தான். அது என்ன கோடை கோடை விடுமுறை? கோடை விடுமுறை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே மே ஆறாம் தேதி நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் பிறகு ஒன்றரை மாதம் செந்தில் பாலாஜி காத்திருக்க நேரிடும் அப்படிங்கிறத நம்முடைய நிரஞ்சன் குமார் இந்த தற்கொலை பாத்தீங்கன்னா இவ்வளோ தெளிவா போட்டுக்குது. முன்னாள் இலாக்கா அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதனால ஜாமீன் கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம பல வீடியோஸ்ல பார்த்திருப்போம். சோ அவர் அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணாலோ இல்லைன்னா அவருடைய தம்பி சரணடைந்தாலோ அவருக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கு ஓய்வெடுக்க போயிருக்காரு. இதை பாருங்க. கொடைக்கானல் புறப்பட்டார் முதல்வர். முதல்வர் மு க ஸ்டாலின் ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணமாக கொடைக்கானல் புறப்பட்டார். கொடைக்கானலில் உள்ள தனியார் ஓட்டலில் குடும்பத்துடன் தங்கி ஓய்வெடுக்க உள்ளார் முதல்வர். இந்த பதிவுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் இருக்கே, எப்பா முடியலங்க. ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஊட்டி கொடைக்கானல் செல்வோர் கட்டாயம் இ பாஸ் எடுக்கணும். ஊட்டி கொடைக்கானல் செல்வோர் மே ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பது வரை இ பாஸ் எடுக்கும் நடைமுறையை அமல்படுத்த ஹைகோர்ட் உத்தரவு. உள்ளூர் மக்களுக்கு விலக்கு அளிக்கவும் அறிவுரை. அதாவது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடைக்கானல் போயிருக்கார் இல்லையா, அந்த செய்திக்கு கீழே இதை மாதிரி நம்முடைய முதலமைச்சர்கள் கொடைக்கானல் போனதுனால இ பாஸ் எல்லாம் கேக்குறாங்க, இ பாஸ் எல்லாம் அப்ளை பண்ண சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி இந்த நியூஸ் கார்டை நிறைய பேர் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல இப்ப நடந்த பல அசம்பாவிதங்களுடைய நியூஸ் கார்ட்ஸை போட்டு இதை மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படி இதை மாதிரி கொடைக்கானல் போகலாம் அப்படிங்கிற கேள்வியும் கேக்குறாங்க. அதுல ஒரு மூணே மூணு நியூஸ் கார்டை மட்டும் காட்டுறேன். ஆவடியில் இரட்டை கொலை. சென்னை அடுத்த ஆவடியில் சித்த மருத்துவரும் அவரது மனைவியும் வெட்டி கொல்லப்பட்ட பயங்கரம். வீடு புகுந்து கணவர் மனைவி வெட்டி கொல்லப்பட்ட நிலையில் நகை பணம் திருடப்பட்டதா என போலீசார் விசாரணை. கணவன் மனைவி வெட்டி கொல்லப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்தில் போலீசார் குவிப்பு.
இது இருபத்தி ஒன்பதாம் தேதி நாலாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த செய்தியானது இன்னைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி துப்பாக்கி முனையில் கொள்ளை, இரண்டு பேர் கைது. ஆவடியில், அதே ஆவடியில் ஆவடியில் துப்பாக்கி முனையில் நகைக்கடை உரிமையாளரை கட்டி போட்டு சுமார் ஒன்றரை கோடி மதிப்புள்ள நகைகளை கொள்ளையடித்த கும்பல். கிருஷ்ணா ஜுவல்லரியில் கொள்ளையடித்த கும்பலை சேர்ந்த இரண்டு பேர் கைது, மேலும் இரண்டு பேரை பிடிக்க தீவிரம். இதுவும் இன்னைக்கு வந்த செய்திதான். அடுத்து பிளாக்கில் சரக்கு விற்பவரை போலீசிடம் போனில் புகார் கொடுத்தேன். புகார் கொடுத்த என்னையே சரக்கு விற்பவரிடம் போலீஸ் போட்டு கொடுத்ததால் அவர்கள் கத்தியுடன் அலைவதால் பயத்தில் தலைமறைவாக இருக்கிறேன். ஆடியோவால் அம்பலம். என்னங்க இது? இதுவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்த, அதாவது நேத்து வந்த செய்தி தான். இந்த செய்திகள் எல்லாத்தையுமே போட்டு இது மாதிரியான அசம்பாவிதங்கள் தொடர்ந்து தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு, இது குறித்தான என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க அப்படிங்கிற கேள்விகளை தொடர்ந்து இந்த நெட்டிசன்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. பிரதமர் மீதான வழக்கு தள்ளுபடி. பிரதமர் நரேந்திர மோடி தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆறு ஆண்டுகள் தடை விதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்தது டெல்லி உயர்நீதிமன்றம். பிரதமர் நரேந்திர மோடியின் பிரச்சார உரைகள் குறித்த புகார் மீது ஏற்கனவே தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து வருவதால் மனு தள்ளுபடி. மோடியே ஆறு வருஷம் தேர்தலில் போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனு போட்டிருக்காங்க போல. எப்படிங்க இது? இதெல்லாம் நியாயமாங்க? அடுத்து இத பாருங்க. நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டுவதற்கு பொதுமக்களும் நன்கொடை வழங்கலாம், வங்கி விவரங்கள் தென்னிந்திய நடிகர் சங்க இணையதளத்தில் உள்ளது அப்படிங்கிற மாதிரி நடிகர் சங்க தலைவர் நாசர். ஏன் நாசர் சார், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதா? உங்களுடைய நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டுறதுக்கு பொதுமக்கள் ஏங்க காசு கொடுக்கணும்? நாங்க எதுக்குங்க காசு கொடுக்கணும்? நீங்களா தான் கோடி கோடியா சம்பளம் வாங்குறீங்க இல்லையா? எல்லாருமே ஒரு படத்தை ஃப்ரீயா நடிங்க, அந்த பணத்தை வச்சுட்டு கட்டடத்தை கட்டுங்க. மக்கள் கிட்ட ஏங்க காசு கேக்குறீங்க? உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இல்லையாங்க? நீங்க என்ன ஸ்கூல் ஹாஸ்பிட்டலா கட்டுறீங்க? கிடையாது. உங்களுக்காக உங்களுக்காக ஒரு கட்டிடத்தை கட்டிக்கிறீங்க, அதுக்கு ஏங்க பொதுமக்கள் காசு தரணும்? கடைசியாக இந்த ஒரு கோரமான சம்பவத்தை பாருங்க. Shocking incident from M P. A Hindu girl with her Muslim B F boyfriend Mohammed Junaid check in a hotel. A few times later, a few minutes later, the guy leaves the hotel alone. Later, the hotel management found the girl's body hanging on the fan. What to say? இது எம்பில நடந்திருக்கு. அடுத்து பாருங்க, இதுவும் அதே செய்தி தான். She also thought her Abdul was different. Went to the hotel with him only to come out alone as a dead body. Every single day we see any such news and yet our girls don't understand. எங்க புரிஞ்சுக்கிறீங்க? Every single day we witness such killings and seculars keep saying love jihad doesn't exist. இந்த லிபரல்ஸ் இவனுங்க தான் தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. லவ் ஜிஹாத் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. கேரளா ஸ்டோரி போன்ற படங்கள்ல சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வெறுப்பு பிரச்சாரங்கள், அது மாதிரிலாம் இல்லவே இல்லை, அது மாதிரிலாம் நடக்கவே இல்லை அப்படி மாதிரிதான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன? இப்ப ரீசெண்டா ஒரு நாலு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணோட அம்மாவை இல்ல ரெண்டு பொண்ணுங்களோட அம்மாக்களை கொன்னு இருக்கானுங்க, துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க, சுட்டு கொலை பண்ணிருக்கானுங்க. இதெல்லாம் நடந்திருக்கு, போன வாரம் நடந்திருக்கு. தயவு செய்து நீங்க கூகுள்ல தேடி பாருங்க, உங்களுக்கு அந்த செய்திகள்லாம் கிடைக்கும். லவ் ப்ரொபோசல் அக்செப்ட் பண்ணாலும் கொல்றானுங்க, லவ் ப்ரொபோசல் அக்செப்ட் பண்ணலனாலும் கொல்றானுங்க. இந்த நேகா குழந்தைக்கு நடந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் எப்ப மாறப்போகுதோ, இது குறித்தான நடவடிக்கைகள் எப்போ சிவியரா எடுக்க போறாங்களோ, எப்போ கடுமையான தண்டனைகள் இவங்களுக்கு கொடுக்க போறாங்களோ தெரியல. இது மாதிரியான மோசமான சம்பவங்களை தடுக்கணும்னா கடுமையான சட்டங்கள் வரணும், கடுமையான தண்டனைகள் வரணும். அப்போ மட்டும்தான் இத மாதிரி அயோக்கியர்கள் கேவலமான கேடுகட்ட காரியங்களை செய்யறத நிறுத்துவானுங்க. இல்லைன்னா இத மாதிரிதான் தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பானுங்க. ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.